Om Sairam. என் அன்பு குழந்தையே, இறுதி கட்டம் இது என் செல்லமே. மிகப்பெரிய மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். இது சாய்பாபாவின் உத்தரவு. உன் மனதில் நாள்தோறும் குவிகின்ற கேள்விகளின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகிறதா? நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டாமா? உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உன்னை இந்த சாயப்பா நான் அழைக்கின்றேன், வா, விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் என்னிடத்தில் வர முடியும். எப்போது உனது காலடி இந்த ஷீரடி மண்ணில் படுகிறதோ அந்த கணமே உனது கர்ம பலன்கள் விலகி உனது கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒழியும். இதோ நல்ல நேரமும் ஆரம்பித்துவிடும். பிறகு உன்னை வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகப் போகிறேன் இந்த சாயப்பா. ஆகவே எதற்காகவும் எப்போதும் பயப்படாதே, நான் இருக்கிறேன். நீ அழைத்தால் நிச்சயமாக நான் வருவேன். வாழ்க்கையில் யாருக்கும் வெற்றிகள் நிலைத்திருப்பதில்லை, அதே போலத்தான் யாருக்கும் தோல்விகள் எப்பொழுதும் நிலைத்திருப்பதில்லை. போகும் பாதைகள் சரியாக இருந்தால்தான் சேரும் இடமும் சரியாக இருக்கும். நீ நினைத்த காரியம் நடக்கவில்லை என்றால் வருத்தப்படாதே. இப்போது நடக்கவில்லை என்றால் இதைவிட சிறப்பாக நல்லதொரு நாளில் அது நிச்சயமாக நடைபெறும் என்பதை நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும். லட்சியத்தை அடைய வேண்டும் என்பதில் அதிலும் நீ உறுதியாக இருக்க வேண்டும். எப்போதும் நேர்மையாகவும் நல்ல எண்ணத்துடனும் இருக்கவும் கற்றுக்கொள். சாயப்பா, நான் நேர்மையோடும் நல்ல எண்ணத்துடனும் தானே இருக்கிறேன், பிறகு ஏன் எனக்கு எதுவுமே நல்லது நடக்கவில்லை என்று கேட்கிறாய்? நீ கேட்பதெல்லாம் சரிதான். என்னுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் மட்டுமே வந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் எப்பொழுது எனக்கு ஏற்றம் வருவது என்று என்னிடத்தில் கண்ணீர் மல்க கேட்டுக்கொண்டு அழுது புலம்புகிறாய். வேண்டாம் என் செல்லமே, அழுகவே வேண்டாம். வாழ்க்கையில் ஏற்றம் இரக்கம் வருவது இயல்புதான். இப்போது நீ கஷ்டப்படுகிறாய், அதனால் மனம் உடைந்து உள்ளாய். நீ நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த சாயப்பாவின் ஆசீர்வாதத்தால் நிச்சயம் பெறப்போகிறாய். அது நூறு சதவிகிதம் உண்மை, உறுதி. இனி உன் வாழ்க்கையில் ஏற்றம் மட்டுமே இருக்கும். சந்தோஷம்தானே உனக்கு? நிச்சயமாக அதை நீ அனுபவிப்பாய். ஏனென்றால் உனக்கு எல்லா விதமான சூழ்நிலைகளும் நான் தானே உனக்கு துணையாக இருந்து வருகிறேன்.
நீ கடக்கும் பாதையில் படுகுழிகளும் பல இன்னல்களும் மேடு வள்ளங்களும் வரும் நேரத்தில் என்னைத்தான் நீ நினைத்து கொள்கிறாய். அந்த சமயத்தில் உன்னை நான் பாதுகாப்பாக படுகுழியில் விழாமலும் பல பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றி, பல இடர்களிலிருந்தும் உன்னை காப்பாற்றி, நீ இமயத்தை கூட சுலபமாக கடந்து விடுவதற்காக பல நல்லதொரு சிந்தனைகளையும் எண்ணங்களும் தான் உன்னிடத்தில் நான் அளித்து வருகிறேன். மூன்று விஷயத்தை சொல்கிறேன் கேள். இழந்ததையோ அல்லது தவறி போனதையோ பற்றி கவலைப்பட்டால் அது திரும்ப வராது. மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டு பார்த்தால் அது பயனளிக்காது. உன்கிட்ட உள்ள உறவுகளை திருப்திப்படுத்தணும்னு நினைத்தால் நிச்சயம் அது நடக்கவே நடக்காது. ஆகவே இந்த மூன்று விஷயத்தை கூறுகிறேன். இந்த மூன்று விஷயங்கள் நான் சொன்னதை கவனமாக கேட்டு நடந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன் பொன்னான நேரத்தை வீணாக்கி விடாமல் நேரான பாதையில் சென்று வாழ்க்கையில் வெற்றி அடைவாய். அதே போலத்தான் வெற்றி என்பது தற்செயலாக கிடைக்காது. வெற்றி தற்செயலாக யாருக்கும் கிடைக்காது. தன்னுடைய செயலால் கிடைப்பதே மாபெரும் வெற்றி. நீ உன்னுடைய செயலை காட்டு, திறமையை காட்டு. சும்மா இருந்தால் யாருக்கும் வெற்றி வந்து விடாதல்லவா? உழைக்க வேண்டும், கடுமையாக உழைக்க வேண்டும். உன் லட்சியத்தை நோக்கி உழைத்தால்தான் நீ வெற்றி காண முடியும். அதிலும் மாபெரும் வெற்றி உன்னுடைய பார்வை நல்லதாக தெரிந்தால் உலகம் அழகாக தெரியும். உன்னுடைய வார்த்தைகளே நல்லதாக இருந்தால் உலகத்திற்கு நீ அழகாக தெரிவாய். இதை நீ நன்றாக தெரிந்து அதை நமக்கு நாமே செய்து கொள்ளும் உதவிதான் உன்னை உயரத்தின் உச்சாணிக்கை கொண்டு செல்லும். எதையும் மனதில் போட்டு குழப்பாதே. புலம்பாமல் உன்னுடைய உள்மனதுடன் பேசிக்கொண்டே இரு. உன்னுடைய பிரச்சனை என்னவென்று செல்லும். திருப்பியும் பேசிப்பார். புலம்பாமல் நீ உன்னுடைய உள் மனதுடன் பேசிப்பார். உன்னுடைய பிரச்சனை என்னென்று அது சொல்லும். திரும்பியும் பேசிப்பார். அதற்கான தீர்வையை அது சொல்லிவிடும். ஏனென்றால் உன் மனதிற்கு அவ்வளவு பெரிய சக்தி உள்ளது. உன் உள் மனதில் நான் தானே இருக்கிறேன். ஏனென்றால் உன் உள்மனதில் நான் இருக்கிறேன். அப்பொழுது நான் பேசு நீ பேசுவதை அதற்கு பதில் நான் தானே கூறுகிறேன்.
கவலைப்படாதே. உன்னை தள்ளிவிட ஆயிரம் கைகள் வரும். உன்னை தாங்கி பிடித்து கொள்ள ஒரே ஒரு கைதான் வரும். அது உன் தன்னம்பிக்கை மட்டும்தான். உன்னுடைய திறமைகளை உனக்குள்ளே புதைத்து வைக்காதே, புதைத்து வைத்து விடாதே. வெளியில் கொண்டு வா. திறமைகளை எல்லாம் வெளியில் கொண்டு வா. தைரியமாக துணிந்து வெளியில் வா. அந்த சமயத்தில் தான் நீ யாரையும் சுலபமாக ஜெயித்து விடுவாய். யாரும் உன்னை திற்றார்கள், ஒதுக்குறார்கள் என்று நினைக்காதே. ஏனென்றால் இந்த உலகம் வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். அவர்களுக்கெல்லாம் நீ புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் ஒரு புன்னகையோடு கடந்து சென்று விடு. பின்பார் உனக்கு நடக்கும் மாற்றத்தை. வாழ வேண்டுமே என்று நினைக்க வேண்டாம், வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று முடிவெடு. பிறகு துன்பமும் எல்லாம் தூசியாக போய்விடும். உன் கஷ்டகாலம் எல்லாம் முடியப் போகிறது. நிச்சயமாக உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கைதான். ஆனந்தமாய் சந்தோஷமாய் இரு என் செல்லமே. இனி வரும் நல்ல நாட்கள் எல்லாம் நம்பிக்கையுடன் எல்லாம் நல்லது நடக்கும் என்று மனதார நினைத்து சென்றால் நிச்சயமாக எதையும் நீ சாதிக்க முடியும் உன்னால். சாயி சாயி என்று என் நாமத்தை சொல். உன் கஷ்டகாலங்கள் வரும்பொழுது நிச்சயமாக அந்த தருணத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நான் உதவி செய்வேன் அல்லது உனக்கு அருள் பாலிப்பேன். கவலைப்படாத என் செல்லமே. உனக்கான இறுதி கட்டம் இது. மிகப்பெரிய மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.